இன்று திங்கட்கிழமை 21/4/2025, விசுவாவசு வருடம், சித்திரை 8ஆம் நாள், நட்சத்திரம் உத்திராடம், யோகம் மரண அமிர்த யோகம், ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை, யமகண்டம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை, சந்திராஷ்டமம் புனர்பூச நட்சத்திரம். நல்ல நேரம் என்ற சுப ஓரைகள் காலை 6:30 மணி முதல் 7:30 மணி, 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5 மணி வரை. இன்றைய ஆன்மீக தகவல்: ஒரு வாரத்தின் 7 நாட்களில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தெய்வத்திற்குரிய நாளாக கருதப்படுகிறது. அந்த குறிப்பிட்ட நாளில் அந்த நாளுக்குரிய தெய்வத்தின் மந்திரங்களை ஜெபிப்பதும் பூஜைகள் செய்வதும் விரதமிருந்து வழிபடுவதும் மிகச் சிறந்தது. அவ்வாறு வழிபட்டால் அதற்குண்டான முழு பலன்களையும் நாம் பெறுவதுடன் வளமான வாழ்க்கையும் நமக்கு அமையும். அதன் அடிப்படையில் இன்று திங்கட்கிழமை சோமவாரம் எனப்படும் வாரத்தின் முதல் நாள் சிவபெருமான் வழிபாட்டிற்கு உகந்த நாளாக கருதப்படுகிறது. இந்நாளில் மும்மூர்த்திகளில் ஒருவரான சிவபெருமானை ஓம் நம சிவாய சிவாய நமகோம் எனும் எளிமையான மந்திரத்தை 108 முறை ஜெபித்தோ அல்லது மகா மிருத்யுஞ்சய ஸ்லோகத்தை சொல்லியோ வணங்குவது சாலச் சிறந்தது.
கணானாம் துவாம் கணபதிம் அவாமஹே கவிம் கவீனாம் வஸ்திரவஸ்திரமம் ज्येष्ठराजं பிரம்மணாம் பிரம்மணஸ்பதான சர்வன்வதவ சீதசாதனம். ஓம் கம் கணபதயே நமஹ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. கோவிலுக்கு செல்லும் பொழுது சட்டை அணியாமல் செல்ல வேண்டும். ஏன்? அதாவது நம்ம ஊர்ல இருந்த பழக்கங்கள் மாறிவிட்டது. ஆனால் இன்றும் நம் அண்டை மாநிலமான கேரளத்திலும் அதே நேரத்தில் கர்நாடகாவில் சில கோவில்களிலும் இதை பின்பற்றுகிறார்கள். இதனுடைய தாத்பரியம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் விஷயம், கோவில்களில் உள்ள சிலைகளினுடைய வடிவமைப்பு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா மூன்று விதமாக. ஒன்று கருங்கல்லினால் ஆனது, மற்றொன்று ஐம்பொன்னினால் ஆனது, இன்னும் சில கோவில்களில் ஸ்வர்ணத்தால் ஆன விக்கிரகங்கள் இருக்கிறது. இது மிகவும் பழமையான கோவில்கள் என்பதால் அங்கே சொல்லப்படுகின்ற வேத மந்திரங்கள், வேத கோஷங்கள் எல்லாம் அந்த சிலைகளிலே உள்வாங்கப்பட்டு மீண்டும் அது பல துளிகளாக வெளிவருகிறது. அவ்வாறு வருகின்ற அந்த மந்திரங்களினால் நம்முடைய உடல், நம் உடலை சுற்றியுள்ள இந்த ஆரா என்கின்ற சக்தி வலுப்பெறுகிறது. அதனால்தான் கோவில் உள்ளே போகும் பொழுது சட்டை இல்லாமல் செல்ல வேண்டும். அது மாத்திரமல்லாமல் அது நம் மீது படும் பொழுது அந்த மந்திர சக்திகள் எல்லாம் நாம் உள்வாங்க வேண்டும் என்பதும் அதனுடைய ஒரு தாற்பயம். இன்றைய தினத்திற்கான ராசி பலனை கேட்போம். மேஷ ராசி நேயர்களே, சோமவாரம் என்பதால் ஆலய வழிபாட்டில் ஆர்வம் காட்டுங்கள். உடல் உபாதைகளிலிருந்து வெளிவருவீர்கள். மனம் தெளிவுறும். ரிஷபராசி நேயர்களே, நீங்கள் நினைத்தது நிறைவேறக்கூடிய தினம். உங்கள் எண்ணங்களில் வெற்றி உண்டாகும். உங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத சம்பவங்கள் நடைபெறும். மிதுன ராசி நேயர்களே, பஞ்சாயத்துக்கள் மூலமாக சில பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். வழக்கு வம்புகள் உங்களுக்கு சாதகமாகும். தொழிலில் ஏற்பட்ட தொய்வு நிலை மாறும். கடகராசி நேயர்களே, வெற்றி வாய்ப்புகள் உங்களை வந்து சேரும். பல நாட்களாக இருந்த உடல் உபாதையிலிருந்து வெளிவருவதற்கான உபாயம் கிடைக்கும். இறை வழிபாட்டில் ஆர்வம் கூடும். குழந்தைகளால் மகிழ்ச்சி உண்டு. சிம்மராசி நேயர்களே, மனதில் பட்டதை உடனுக்குடன் தெரிவிப்பதும் அதே நேரத்தில் உயர் அதிகாரிகளால் பாராட்டுக்கள் பெறுவதும் உங்கள் கை ஓங்கி இருப்பதும் இன்றைய தினத்தின் சிறப்பு. பல நாட்களாக முடிக்க முடியாத வேலைகளை இன்று நீங்கள் முடித்து காட்டுவீர்கள். கன்னிராசி நேயர்களே, சிறப்பான செய்திகள் உங்களை வந்து சேரும். குடும்ப ஒற்றுமை மேலோங்கும். உங்களுடைய மனம் புதிய விஷயத்தில் ஆர்வம் காட்டும். மாற்றங்களை செய்து காட்டுவீர்கள். துளாராசி நேயர்களே, ஆர்வத்தோடு பயணித்து பம்பரம் போல் சுழன்று இன்றைய காரியத்தை முடித்து காட்டுவீர்கள். குழந்தைகளால் மகிழ்ச்சிகள் கிடைக்கும். கணவன் மனைவியிடையே நல்ல ஒற்றுமை மேலோங்கும். விருச்சிக ராசி நேயர்களே, வீண் பழிகள் அகலும். விடாமுயற்சிக்கான வெற்றி கிடைக்கும். அனைவரையும் ஒருங்கிணைத்து நீங்கள் பயணிப்பீர்கள். தனுசு ராசி நேயர்களே, குடும்பத்தில் சிறிய மனஸ்தாபங்கள் ஏற்பட்டாலும் கவலைப்படுவதற்கான விஷயம் ஒன்றுமில்லை. அயன சயன போகம் கிடைக்கும். குடும்ப வருமானம் மேலோங்கும். வரவு திருப்திகரமாக இருக்கும்.
மகர ராசி நேயர்களே, தொழிலில் மேன்மை உண்டு. கூட்டுத் தொழில் லாபத்தை கொடுக்கும். நடக்கவிருக்கின்ற விஷயங்கள் முன்கூட்டியே உங்களுக்கு தெரிய வரும். பெரியவர்களால் ஆதாயம் உண்டு. கும்பராசி நேயர்களை, மாற்று இனத்தவர்களால் மனமகிழக்கூடிய தினம். நினைத்த காரியத்தை செய்து காட்டுவீர்கள். சகோதர சகோதரி வழியே ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும். குடும்பத்தில் அந்யோன்யம் கூடும். மீனராசி நேயர்களே, செல்வ நிலை உயரும். வீண் பிரச்சனைகளிலிருந்து வெளிவருவீர்கள். அரசு சம்பந்தப்பட்ட வழியில் ஏற்பட்ட தோய்வு நிலை மாறும். குடும்பத்தில் அமைதியும் சந்தோஷமும் நிலவும். இந்த நாள் ஒரு இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
இந்த சேனல் பிடித்திருந்தால் உடனே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.